Hello viewers. புரிதல் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகை போன்றது. சிறிது தூரம் மிதக்கலாம், தொலை தூரம் கடக்க முடியாது. நம்மை விட்டு யாராவது போய்விட்டார்கள் என்றால் சில நேரங்களில் நாம் கலங்கி நிற்போம். மனதுக்கு மிகவும் கஷ்டமாக கூட இருக்கும். சகோதர சகோதரிகளே, நன்றாக ஒரு விடயத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உதிர்ந்து போறவங்க, வேண்டாம் என்று போறவங்க, விரும்பாம போறவங்க, பிரிஞ்சு போறவங்க, மறந்துட்டு போறவங்க, தள்ளி போறவங்க, தவிர்த்துட்டு போறவங்க, துண்டிச்சிட்டு போறவங்க, உணராமல் போறவங்க, இப்படி ஒவ்வொரு காரணம் சொல்லி போறவங்களை நம்மளால் பிடிச்சி வைக்கவே முடியாது. போறவங்க எப்படி வேணுமென்றாலும் போகட்டும். இப்படியான நேரங்களில் நாம் ஒரு விடயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். எதில் தெரியுமா? யார் விட்டு சென்றாலும் நமக்கு நாமே இருக்கிறோம் என்பதில் தான் சகோதர சகோதரிகளே. அப்படி இருந்தால்தான் மனதில் நிம்மதி ஏற்படும். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. புரிந்து கொள்ளாத போது புரிந்து கொண்டு புன்னகைத்து பயணித்திடுங்கள். அன்பு ஒரு நாள் உங்களை புரிந்து கொள்ளச் செய்யும். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படுகிறது. விலகிப்போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே. புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து போவதே மேல். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என நினைத்து கொண்டு கண்டுகொள்ளாமல் செல்வது நல்லது. வாழ்க்கையில் சிலர் எதற்கு வருகிறார்கள் என்றும் தெரியாது, சிலர் எதற்கு போகிறார்கள் என்றும் தெரியாது. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே, அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதியில்லை என நினைத்து கொள். தேவைக்கு மட்டுமே உறவாடும் உறவை விட தேவைக்கு மட்டும் இரத்தம் குடித்து விட்டு போகும் கொசுவே மேல். தேடிப்போய் பேசுவது தவறில்லை, தேடியே வராதவர்களிடம் நீங்களே சென்று பேசுவதுதான் தவறு. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டுவது முட்டாள்தனமானது.
நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கிறோம். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார், உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிய வரும். வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. தேடிச் சென்று பேசுவதில் தப்பில்லை, தேடி வராதவரிடம் தேடிச் சென்று பேசுவதுதான் தவறு. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்பக்கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பிவிடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படித்தான் போகும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாய் இரு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன, ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றன. எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்பதை. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. தேனுக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்து விடும். மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று காரணத்திற்காக பழகும் உறவு, இரண்டாவது காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள், மூன்றாவது காலம் முழுதும் கை கொடுக்கும் உறவுகள். அதில் மூன்றாம் அவர்களோடு முடியுமானவரை சேர்ந்து வாழ பழகுங்கள். அடுத்த நொடி நிச்சயமில்லா வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. உறவும் சரி, நட்பும் சரி, வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கை அல்ல, நாம் அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுதான். உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை தாழ்ந்தால்.
உண்மையான அன்புக்கு போலி உறவும், போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு இன்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கிறது. நாம போன இடத்தில மரியாதை கொடுக்கலைன்னு சொல்றது தப்பு. மரியாதை இல்லாத இடத்துக்கு நாம போனதுதான் தப்பு. எனவே பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். நம்மை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்களைத்தான் நம்மில் அதிகமானவர்கள் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் நம்மில் பலருக்கு மன அழுத்தங்களும் அதிகமாக ஏற்படுகிறது. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். அன்பு கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். கிடைக்காத இடத்தில் தாமதிப்பது கூட கால விரயமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்குத்தான் சொல்வார்கள், அன்போ உண்மையோ இல்லாத உறவுகளுடன் ஒட்டியிருப்பதை விட ஒதுங்கியிருப்பதே மேலென்று. அன்பு இல்லாத இடங்களில் நாம் செய்யும் அனைத்தும் குறைகளாகத்தான் தெரியும். அப்படி குறையாக தெரியும் இடத்தில் உங்களுக்கான மதிப்பும் குறைவாகத்தான் இருக்கும். எனவே அப்படியான இடங்களில் சேர்ந்திருப்பதை விட இனியாவது ஒதுங்கியிருக்க பழகி கொள்ளுங்கள். பொறுமையும் பணிவும் அதிகமானால் கோழை என்பர். அன்பும் இரக்கமும் அதிகமானால் ஏமாளி என்பர். புன்னகையும் வெகுளித்தனமும் அதிகமானால் பைத்தியம் என்பர். கோபமும் கேள்வியும் அதிகமானால் திமிரென்பர். மொத்தத்தில் மனிதனிடம் இருக்க வேண்டிய எதுவுமே இல்லாதவனைத்தான் இங்கு மனிதன் என்பர். சொந்தம் 100 வரும், ஆனால் கஷ்டம் என்று ஒன்று வந்தால் தான் தெரியும் அந்த 100இல் எது உண்மையானது என்று. சில காயங்கள் நம்மை நேர்த்தி செய்யும் என தெரிந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் ஆடை போல. குத்தும் ஊசியிடமெல்லாம் வாதாடி கொண்டிருந்தால் ஆடை தன் அழகை இழந்துவிடும். வெட்டும் கத்தரிக்கோலிடமெல்லாம் வாதாடினால் ஆடை தன் வடிவமைப்பை இழந்துவிடும். தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாய் வளருங்கள், வீசியவர்களே அன்னார்ந்து பார்க்கும் அளவிற்கு. உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும், மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாக இருந்தால் அது உன் குற்றமில்லை என்பதை புரிந்து கொள். உறவுகளை நம்பாதே, வெற்றிகளை கொண்டாடாதே, புகழ்ச்சிகளை ரசிக்காதே, எதிர்பார்ப்புகளை வளர்க்காதே, எதற்குமே ஆசைப்படாதே. வாழ்க்கையே உன்னை வாழ வைக்கும். கூடவே இருந்தவர்களின் நெருக்கம் சில காலம்தான், கூட்டில் இருக்கும் உயிரும் சில காலம்தான், கூடி பேசி மகிழ்ந்த காலமும் சில காலம்தான். இன்னும் சற்று யோசித்து பார்த்தால் நாமே சில காலம்தான். இதற்குள் தான் ஆயிரம் மனஸ்தாபங்களும் ஆயிரம் மனக்கசப்புகளும். என்ன செய்ய, எல்லாவற்றையும் கடந்து செல்வதில் தான் இருக்கிறது எம் வாழ்வின் வெற்றி.
கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். சில மனிதர்களிடமிருந்து சற்று விலகி இருக்க பழகு. நட்சத்திரங்கள் கூட நெடுந்தொலைவில் இருந்தால்தான் அழகு. உண்மையான அன்புக்கு போலி உறவும், போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு இன்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கிறது. நாம போன இடத்தில மரியாதை கொடுக்கலைன்னு சொல்றது தப்பு. மரியாதை இல்லாத இடத்துக்கு நாம போனது தான் தப்பு. எனவே பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். இந்த பதிவு யாரோ ஒருவருக்காவது ஒத்தடமாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையில்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.